ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான் என்றாள். யோவான் பதினொன்று முப்பத்தி ரெண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் வாசிக்க கேட்ட இந்த வேத வசனம் ஆழ்ந்த சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. லாசரு என்கிற ஒரு மனிதன், அவன் தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதனாய் இருந்தான். அவனுக்கு இரண்டு சகோதரர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தேவனுக்கு பிரியமான ஒரு குடும்பமாய் இருக்கிறார்கள். இந்த லாசரு மரிக்கும் தருவாயில் மரணத்திற்கு ஏதுவான ஒரு வியாதியை அவர் பெற்று மரிக்கும் தருவாயில் இருக்கும்போது அவருடைய சகோதரர்கள் இயேசுவை வரும்படியாக, அழைத்து வரும்படியாக சொல்லுகிறார்கள். இயேசு இந்த காரியங்களை அறிந்து கொஞ்சம் தாமதமாக அவர் வருகிறார். வருவதற்குள்ளாக லாசரு மரித்து விட்டார். அப்பொழுது அவர்கள் சொல்லுகின்ற ஒரு காரியம்தான் இந்த காரியம். ஆண்டவரே, நீங்க ஒருவேளை இங்கே இருந்திருந்திரானால் அவன் இப்படி மரித்திருக்க மாட்டான் என்று அவங்க சொல்றாங்க. ஏன்? நீங்க இருந்திருந்தீங்கன்னா எதையாவது செய்து அவனை சுகப்படுத்திருப்பீங்க. ஒருவேளை இந்த வியாதி வராமல் இருந்திருக்கும், இந்த வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்துருப்பீங்க, நீங்கள் ஒரு அற்புதத்தை செஞ்சிருக்கலாம், ஏதாவது ஒரு விதத்தில் என் சகோதரனை நீங்கள் காப்பாற்றிருப்பீங்க என்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க சொல்கிறாங்க. ஆண்டவரே, நீங்கள் இல்லாமல் போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இந்த வசனத்தில் இந்த வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது, இந்த வார்த்தையிலிருந்து நம்ம கற்றுக்கொள்கின்ற ஒரு காரியம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஜெயமே ஜெயமே. ஒருவேளை ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நமக்குள்ளாக, நம்முடைய குடும்பத்திற்குள்ளாக அவர் இல்லை என்றால் நம்முடைய வாழ்க்கையில் குறைவுகள் வருகின்றது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு வேதனையோடு சொல்றாங்க பாருங்க, ஆண்டவரே நீங்க இல்லாம போயிட்டீங்களாப்பா, ஒருவேளை நீங்க இருந்திருந்தீங்கன்னா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்திருக்காது, என் சகோதரனுக்கு இப்படிப்பட்ட நிலைமை வந்திருக்காது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீஷர்களோடு கூட போகும்போது அலைகள் மத்தியில் சீஷர்கள் பயந்து போறாங்க. ஆண்டவர் அந்த இடத்துல இருக்கிறார். அவர் வந்து அந்த அலையை காற்றை அவர் நிறுத்துகிறார். அவங்க அந்த நேரத்தில் யோசித்திருப்பாங்க, ஆண்டவரே நீங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் எங்களுடைய நிலைமைகள் என்னவா இருக்கும், நீங்கள் இருந்ததுனால எங்களுக்கு பாதுகாப்பு ஆண்டவரே.
மோசே இப்படியாக சொல்லுகிறார் கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே, நீங்க எங்களை நடத்தி செல்லவில்லை என்றால், நீங்கள் எங்களை ஆண்டவரே நீர் எங்களை அழைத்து செல்லவில்லை என்றால் நாங்கள் எப்படி அந்த தேசத்திற்கு போவோம்? நீங்க வேணும் ஆண்டவரே, உம்முடைய நடத்துதல் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்க இல்லாம எங்களால் எதுவுமே முடியாது ஆண்டவரே. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய தயவு, தேவனுடைய அன்பு, தேவனுடைய கிருபை நம்முடைய வாழ்க்கையில இல்லை என்றால் நீங்களும் நானும் ஒன்றுமே செய்ய முடியாது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில அவர் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் நிறைவாய் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில குறைவுகளை அவர் நிறைவு செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை அவர் எடுத்து போடுகிறார். வியாதியும் வறுமையும் சாத்தானுடைய எல்லா கிரியைகளிலும் அவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறாரா? நம்முடைய வீட்டில் அவர் இருக்கிறாரா? கானாவூர் கல்யாணத்துல அந்த திராட்சரச குறைவுல கர்த்தர் அந்த இடத்துல இருந்ததினால் அந்த அந்த இடத்துல அந்த குறைவு நிறைவாய் மாற்றப்பட்டது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவை நிறைவாய் மாற்ற வேண்டும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவைகளில் இருந்து விடுதலை வேண்டும் என்றால் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும். அதான் இங்க சொல்றாங்க, ஆண்டவரே நீங்க இருந்திருந்தீங்கன்னா இந்த சூழ்நிலை எங்களுக்கு வந்திருக்காது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது, நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் பொழுது, நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான காரியமும் வராது, எந்த போராட்டமும் நமக்கு வராது, எந்த மரணமும் நமக்கு வராது, எந்த சாபமும் வராது, எந்த அழுகையும் வராது, எந்த எந்த வேதனையும் நமக்கு வராது. ஏனென்றால் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இயேசுவின் ரத்தம் நம்ம மேல இருக்கிறது, அவருடைய பாதுகாப்பு இருக்கிறது, அவருடைய கிருபை இருக்கிறது. அவர் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்படியாய், அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கும்படியாய், அவர் நமக்குள்ளாக, நம்முடைய குடும்பத்திற்குள்ளாக, நம்முடைய சரீரத்திற்குள்ளாக அவர் இருக்கும்படியாய் நாம் பார்த்து கொள்வோம். ஒருவேளை இதுவரை இல்லை என்றால் இன்று நம்ம அழைப்போம். கடந்த ஒன்பது மாதங்கள் ஆண்டவரே உருண்டோடிவிட்டது. இந்த பத்தாவது மாதத்துல நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துங்க. நீங்க இருக்கணும்ப்பா, நீங்க இருந்தா எல்லாம் மாறும் ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளும் மாறும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே, நீர் எங்களுடைய குடும்பத்தில் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது ஆண்டவரே, எந்த விதமான ஆண்டவரே கவலையோ கண்ணீரோ கஷ்டமோ வறுமையோ தனிமையோ போராட்டமோ ஆண்டவரே எதுவுமே எங்களை நெருங்காது ஆண்டவரே, எதுவுமே எங்களுடைய வாழ்க்கையில நடக்காது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த புதிய மாதத்துல என் தேவன் தாமே நீர் எங்களோடு கூட இருந்து, எங்களுடைய குடும்பத்தில் இருந்து ஆண்டவரே, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்து எல்லா சாத்தானுடைய கிரியைகளுக்கும் ஆண்டவரே எங்களை விலக்கி பாதுகாத்து ஆண்டவரே என்னையும் ஆண்டவரே இந்த ஆடியோவை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.